ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கம் வழங்கும் தேதியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகையானது தமிழகத்தில் தை 1ஆம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதற்காக தமிழக அரசு சார்பில் ரேஷன் கடைகளில் பச்சரிசி, வெல்லம், கரும்பு ஆகியவற்றுடன் ரொக்க பணமும் வழங்கப்படுகிறது. அதோடு சேர்த்து இலவசமாக வேட்டி சேலையும் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக ரொக்கப்பணம் வழங்கப்படாத நிலையில் தற்போது இந்த ஆண்டு ரொக்கப்பணமானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து அனைவருக்கும் வேட்டி சேலையானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் வழங்கும் தேதியும் உடனடியாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இந்த ஆண்டு ரொக்கப்பணம் கிடைக்கப் போவது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறதும் மிக விரைவிலேயே அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.